நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதி, ஒரு வீட்டில் செல்போன் டவர் இருக்குது. அதாவது வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது ரெசிடென்சியல் வீடும் ஃபேக்ட்ரிக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு மல்டிபிள் பிஸ்னஸ் சென்டர் இருக்குது, அதுக்கும் செல்ஃபோன் டவர் இருக்கிற இடத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. வீட்டில் செல்ஃபோன் டவர் இருக்கலாமா? இருந்தால் எந்த திசையில் இருக்க வேண்டும்? எந்த திசையில் இருந்தால் என்னென்ன பிரச்சனையே கொடுக்கும்? ஃபஸ்ட்டு வீட்டில் வைக்கலாமா செல்ஃபோன் டவர்? அதாவது பாருங்கள், செல்ஃபோன் டவர் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வீட்டில் நம்ம ஒரு வீட்டில் இருக்கோம், 2 மாடி 3 மாடி 5 மாடி வீடு இருக்குது. அதில் ரேடியேஷன் ரேஸ் எல்லாம் வரும். அதுலேருந்து நமக்கு 4G 3G உடைய ரேஸ் எல்லாமே ஓடி ஆறும் வெளியே. இது ஹெல்த்தை அஃபெக்ட் பண்ணும் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. அதில் அதுவும் விசேஷமாக குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆனால் இது சரியான இடத்தில் இல்லை என்றால் என்னென்ன பிரச்சனையை கொடுக்கும் பாருங்க. செல்ஃபோன் டவர் வச்ச உடனே என்ன ஆகும்? ஹைட் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அது இரும்பில் கட்டுவாங்க, இரும்பு உடைய வெயிட் அதிகமாக இருக்கும். இது வீட்டின் வடமேற்கு திசை நார்த் வெஸ்டில் இருந்தால் அந்த வீட்டில் மூட்டில் வியாதி இருக்கும். ஏனென்றால் நார்த் வெஸ்ட் திசைக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் அதிகமாக இம்பேலன்ஸ் இருந்தால் நேரடியாக வெயிட் கூடிடும். அப்பொழுது மூட்டு வியாதி ஆரம்பிக்கும், மனநோய் ஆரம்பிக்கும். நார்த் வெஸ்டில் வெயிட் அதிகமாக இருந்தால் கேஸ் ட்ரபிள் உருவாக்கும். வீட்டில் யாரும் சந்தோஷமாக இருக்க மாட்டார்கள், வீட்டை விட்டு ஓடிலாமா என்று நினைப்பார்கள். வீட்டின் தென்கிழக்கு திசையில் இருந்தால், சவுத் ஈஸ்டில் இருந்தால் பாருங்க, சவுத் ஈஸ்டில் எலக்ட்ரிக் வேவ்ஸ் உடைய டவர் ஹைட் அதிகமாக இருக்கும் பொழுது சான்சஸ் ஆஃப் என்ன எலக்ட்ரிக்கல் ஃபெயிலியர், ராகு இன்க்ரீஸ் ஆகும், எலக்ட்ரிக்கல் ஃபெயிலியர்.
Fire accidents. சாதாரணமாக நம்ம எல்லோரும் சொல்லுவோம், வீட்டில் எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட் சவுத் ஈஸ்டில் தென்கிழக்கில் இருக்கலாம். தென்கிழக்கில் வீட்டில் மீட்டர் வைக்கலாம். ஆனால் செல்போன் டவர் ஹைட்டு ரேஸை விடும். ஹைட் இப்படி வந்து ரேஸை விடும். ரேஸை விடும் பொழுது தென்கிழக்கு திசையிலிருந்து ரேஸை விட்டால் அது வீட்டில் விபத்துகளை கொடுக்கும். தென்மேற்கு திசையில் இருந்தால் பாருங்க, ரேஸை தவிர தென்மேற்கு சவுத் வெஸ்டில் இருந்தால் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னால் அது ஹைட்டும் இன்க்ரீஸ் பண்ணும், பணத்தையும் கொடுக்கும். ஆனால் இந்த ரேஸ்னால் வர பிரச்சனை இருக்கும் தவிர அது பணத்தை கொடுக்கும். இப்பொழுது லாஸ்ட் திசை வடகிழக்கு, நார்த் ஈஸ்ட். இதுக்கு ஒரு உதாரணமும் கொடுத்து விடுறேன். அதாவது ஒரு காலத்தில் நான் மகாராஷ்டிராவில் ஒரு வாஸ்து பண்ணின்னு இன்டீரியர் மகாராஷ்டிரா நாந்தேட் அப்படின்னு ஒரு இடத்தில், அங்கே ஒரு கோடீஸ்வரன் கூப்பிட்டாரு, இன்னொரு வீட்டுக்கு இட்டுன்னு போகிறாங்க, பார்க்குறாங்க. அந்த வீட்டு அதிபதி அவருடைய வீட்டில் அந்த காலத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும் பொழுது நார்த் ஈஸ்டில் போட்டாங்க. அப்பொழுது அவருக்கு வந்து பெரிய பணக்காரர். என்ன செஞ்சார்? சார் இதுக்கெல்லாம் வாடகை கொடுக்குறாங்க சார், நமக்கு பேராசை. அப்பொழுது அவருடைய மகனுக்கு நான் சொன்னேன், என்னடாப்பா உங்கள் அப்பாவுக்கு உடம்பு நல்லா இருக்கா? ஆ சார் நல்லா இருக்குது அப்படின்னாரு. இந்த இடத்துல டவர் கட்டுறீங்களே, இப்பயே நிறுத்திடுங்க. இல்லை சார் டவர் கட்டி முடிச்சாச்சு, கனெக்ஷன் நாளைக்கு வந்துடும், அவங்க வந்து எங்களுக்கு மாதத்துக்கு இவ்வளோ வாடகை கொடுப்பாங்க, இந்த ஊரில் பெரிய டவர் எங்கள் வீட்டில் தான் இருக்குன்னாங்க. உங்கள் அப்பாவுடைய ஜாதகம் இருக்கான்னு கேட்டேன். என்ன சார் அப்படின்னா, இல்லைடா இந்த இடத்துல டவர் கட்டிட்டா திடீர்னு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. சார் அப்பாவுக்கு ஜாதகம் இல்லை சார், அந்த காலத்து மனிதன், இப்போ அவர் நல்லா தான் காலைல வாக்கியம் பண்ணுறாரு அப்படி இப்படின்னாங்க. நான் அங்கேருந்து வந்துட்டேன். ஒரு வாரம் பொறுத்து ஃபோன் வருது, சார் எங்கள் அப்பாவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். அதாவது இந்த ப்ரோக்ராமில் இவங்க கேட்குற கேள்விக்கு ஒரு பதில், எப்பொழுதுமே எந்த வீட்டில் எந்த டவரும், அதுவும் எலக்ட்ரிக்கல் பவர் உள்ள எந்த டவரும் வீட்டின் வடகிழக்கு திசையில் இருந்தால், வடகிழக்கு நார்த் ஈஸ்டில் இருந்தால் அந்த வீட்டில் ஹிருதய சம்பந்தமான, சுவாச சம்பந்தமான நோய் உருவாகிறதுக்கு பெரிய வாய்ப்பு உருவாகும். அந்த டவர் என்ன செய்யும்? ஹார்ட் அட்டாக் கொண்டு வரும். ஹிருதயத்தில் பாரம், அதாவது ஈசானியம் என்று சொல்லும் பொழுது அது நம்முடைய தலை, அதில் டவரும் கட்டுறோம், வெயிட்டும் இன்க்ரீஸ் பண்ணுறோம், அதில் கரண்ட்டும் வருது அப்படின்னு சொல்லி அந்த கரண்ட்டு என்ன பண்ணுது? வேவ்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது திடீர்னு விபத்து, மரணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் எப்பொழுதுமே நம்ம வீட்டில் எந்த டவர் கட்டினாலும், செல்ஃபோன் டவர் இல்லை, எந்த டவர் கட்டினாலும் வீட்டின் தென்மேற்கு திசையில்தான் கட்ட வேண்டும் தவிர வடகிழக்கு, தென்கிழக்கு அல்லது வடமேற்கில் இருக்கக்கூடாது. இன்னொரு ரொம்ப உஷாரான மனிதன் வீட்டுக்கு மத்திய பாகத்தில் இன்க்ரீஸ் பண்ணலாமா? வீட்டில் மத்திய பாகத்தில் டவர் இருந்ததுன்னா வீட்டில் எல்லோருக்கும் வயிற்று சம்பந்தமான நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் ஃபஸ்ட்டு நாம் இருக்கிற ரெசிடென்ஸ் ஏரியாவில் டவரை கட்டாதீங்க, பணம் ரொம்ப ஆசைப்படாதீங்க. அதே கட்ட வேண்டும் என்று ஒரு நிலைமை இருந்தால் வீட்டின் தென்மேற்கில் திசையில் தான் கட்ட வேண்டும் தவிர வேறு எந்த திசையிலும் கட்டக்கூடாது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.